நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் நிவேதா. இவங்க தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு இப்போ ஒரு வருட காலமாக வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான், அவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான். வீட்டில் சும்மா இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் கம்பெனிக்கு கோயம்புத்தூர்ல வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு தன்னுடைய ஸ்கூட்டியில தான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ருட்டீன் லைஃபு. தினமும் இதே மாதிரி தான் வந்து அவங்க வண்டியில் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்து 6 மணிக்கெல்லாம் டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நேராக வீடு வந்து சேர்ந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற தினசரி வாழ்க்கை. வழக்கம் போல் காலையில் ஸ்கூட்டியை எடுத்துட்டு நேராக அவங்க வேலைக்கு போகிறாங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அங்கே போய் வேலையும் பார்க்குறாங்க. அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அதனால வந்து கோயம்புத்தூர்லேயே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. சரி, பிறந்தநாள் ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கூட வேலை செய்கிற ஒரு பொண்ணோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக பொள்ளாச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டி எடுத்துட்டு ரன்னிங்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி கிட்டத்தட்ட நெருங்கும் போது வண்டி வந்து திடுதிப்புன்னு ஆட்டோமேட்டிக்காக ரிப்பேர் ஆகி வழியில் நின்று போயிடுது. அந்த ரோட்டில் ஒரு ஈக்காக்கா கூட இல்லை. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இருட்டாக வேறையா இருக்குது. இவங்களுக்கு ஒரே பயம். வண்டியை எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, முயற்சி செஞ்சியும் வந்து விடவே இல்லை, ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அதனால ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தள்ளிட்டே போகணும் மச்சு, ரொம்ப தூரம் ஆச்சு, இன்னும் பொள்ளாச்சி வந்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுல கொஞ்சம் தைரியத்தை வச்சுட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு 4 பேர் 2 பைக்கில் தண்ணியை போட்டு பயங்கர ஃபுல் போதையில வந்து 4 பசங்க வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்த உடனே வந்து நிப்பாட்டுறாங்க. என்னம்மா இந்த நேரத்தில் இங்கே நின்றுட்டு இருக்க, என்ன போலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தகாத வார்த்தையில வந்து பேசவும் இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஐயோ இவனுங்க வந்து பெரிய பசங்க மாதிரி தெரியுது, ஏதாவது பண்ணிட போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துருது. அதுக்கப்புறமா வந்து இந்த பொண்ணு எதுவுமே பேசாம நிவேதா அவங்க பாட்டுக்கும் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பேசல. டேய் முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்கடா, இறங்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனுங்களும் வண்டியை நிப்பாட்டி அப்படியே தள்ளிட்டு வர்ற மாதிரியே அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. கொஞ்சம் பயந்து வேகமா வண்டியை தள்ள ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல என்னம்மா நாங்க சொல்லிட்டே இருக்கோம், என்ன காதுல வாங்காம போற, உன்ன மாதிரி எவ்வளவு ஆளை பார்த்துருப்போம், வா வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட தகாத முறையில நடக்கிறதுக்காக கிட்ட போக ஆரம்பிக்கிறானுங்க. இவனுங்க வர்றதை பார்த்த உடனே நிவேதாவுக்கு உடனே பயம் வந்துருச்சு. வண்டி அந்த இடத்துல பொத்துன்னு போட்டுட்டு நேரா ஓட்டம் பிடிக்குது. டேய் பிடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிவேதாவை 4 பேரும் சேர்ந்து துரத்துறாங்க. துரத்திட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நேரா ஒரு பெட்ரோல் பங்கு தெரியுது, லைட் வெளிச்சம். போனோம்னா நம்ம எப்படியாவது அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், அங்க யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அங்க போன உடனே வந்து பாத்தீங்கன்னா நிவேதாவை துரத்திக்கிட்டே இந்த 4 பேரும் போறாங்க. முதல்ல நிவேதா அந்த இடத்துக்கு போன உடனே ஒரு முதியவர் மட்டும் அங்க பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காரு. மீதிய 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த முதியவர் மட்டும்தான் அந்த பெட்ரோல் பங்க்ல கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. வர்றவங்க போறவங்கலாம் பெட்ரோல் போட்டுட்டு அந்த கூட வேலை செய்யற ரெண்டு பேரும் பக்கத்துல ஒரு தம் அடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட விட்டு போயிட்டாங்க. இந்த பெரியவர் இந்த பொண்ணை பார்த்த உடனே என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஏன்னா 4 பேர் துரத்திட்டு வராங்க, நீங்க தான் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுது. இருமா இருமா, நீ எனக்கு பொண்ணு மாதிரி தான், நான் உன்னை காப்பாத்தாம வேற யார் காப்பாற்ற போறா, நீங்க வாமா சத்தா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிட்டு போயிட்டு ஒரு டாய்லெட் உள்ள விட்டுறாரு. டாய்லெட் உள்ள விட்டுட்டு லாக் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 பேரும் ஓடி வராங்க. வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறாங்க. ஐயோ இந்த சைடு ஏதாவது ஒரு பொண்ணு வந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எதுவும் வரல தம்பி அப்படின்றாங்க. பெருசு ஒழுங்கா உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அப்படிலாம் யாரும் இங்கே வரவே இல்லை தம்பி, அப்புறம் எல்லாத்தையும் இடம்லாம் சர்ச் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடுதுப்புன்னு போலீஸ் கரெக்டாக வந்துருது. எப்படா போலீஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ஓடி வந்து இந்த விஷயத்த சொல்லும்போது அவர்கிட்ட ஒரு எமர்ஜென்சி பட்டன் ஒன்று இருக்குது. சப்போஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா போலீஸுக்கு டைரெக்டாக அது வந்து போயிடும். அங்கேருந்து போலீஸ் நேராக அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. ஃபயராக இருந்தாலும் சரி, ஏதாவது திருட்டு வேற ஏதாவது இருந்தாலும் சரி, அந்த பெட்ரோல் பங்க்ல அப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்காங்க. உடனே போலீஸ் அந்த இடத்துக்கு வந்தது. என்னாச்சு, ஏன் வந்து கால் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது போலீஸை பார்த்தோன்னா இவங்கெல்லாம் வந்து மிரண்டுறானுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியவர் இந்த 4 பசங்களும் இந்த பொண்ணை வந்து தட்டிட்டு வந்தாங்க, அந்த பொண்ணை பாத்ரூம்ல தான் போட்டு அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. பெருசு காட்டி கொடுத்துருச்சு நம்மள அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க 2 பேரும் எஸ்கேப் ஆக முயற்சி பண்றாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அவனுங்களை வளைச்சு பிடிச்சிடுது. பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களை அடிச்சு ஜெயிலில் வந்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து முதியவர் வாமா வெளியிலன்னு சொல்லிட்டு வெளியில கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன எங்கம்மா போகணும் போது நான் பொள்ளாச்சி போகணும், எப்படிம்மா இவங்கள்ட்ட மாட்டினாங்க போது என் வண்டி வந்து இடையில ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க போது சரி நீ ஒன்றும் பயப்படாத, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த 2 பேர்த்துக்கிட்டையும் நீங்க பெட்ரோல் பங்கை பார்த்துங்கப்பா, நான் அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை நேராக கொண்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு இந்த மாதிரி அறிவுரை சொல்றாரு. நைட் டைம்ல இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களாம் வெளியில் அனுப்பிச்சு விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியோருக்கு வந்து நன்றி சொன்னாங்க. கைகூப்பி 2 பேருமே வந்து ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நிவேதாவோட அப்பா அம்மா வந்து நன்றி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காலையில அந்த வண்டியை வந்து எடுத்துட்டு வந்துடுறாங்க, ரோட்ல கிடந்த வண்டியை. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிவேதா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து போட்டிருக்காங்க. அந்த முதியோருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை சீரழியாம இருக்குது அப்படின்னா அவர் தான், அந்த மாதிரியான நல்லவங்க இருக்கிறதால தான் நாட்டிலேயே மழையே பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பகிரவும் அந்த முதியோருக்கு எல்லோருமே வந்து பாராட்டு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அந்த முதியோருக்கு பாராட்டு தெரிவிக்கணும் அதையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.